நினைச்சேன்டா எப்பா இந்த கண்டென்ட் கண்டிப்பா இருக்கும் நினைச்சிட்டே இருந்தேன், கரெக்டா தூக்கிட்டு வந்துட்டீங்களே. அண்ணா எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லைண்ணே. இப்ப இவனுக்கு நீங்க சிம்பத்தி ஓட்டு வாங்கி கொடுத்து என்ன பண்ண போறீங்க? இப்ப இந்த வீட்டுக்கு அவன் என்ன கண்டென்ட் கொடுத்துட்டான்னு சொல்லிட்டு வாரம் வாரம் அவனுக்கு ஏதாவது இந்த மாதிரி சிம்பத்தி ஓட்டுகளை வாங்கி கொடுத்து அவனை தூக்கிட்டு வந்துட்டே இருக்கீங்க. அதாவது வீட்டுக்குள்ள ஒரு நூறு நாட்கள் பயங்கரமா உழைச்சிருக்கான், கடைசி நாட்கள் வரும்போது அவனுக்கான ஓட்டுகள் டவுன் ஆகுது. அதுக்கு இந்த மாதிரி ஏதாவது கண்டென்ட் கண்டென்ட் பண்ணி அப்படியே ஓட்டுகளை கிட்ட வாங்கி கொடுத்தா பரவாயில்ல. எதுவுமே பண்ணாம சும்மா கண்டென்ட் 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 சுத்திட்டு இருக்க ஒருத்தன் ஒரு ஓவர் டூ பண்ணி ஒரு சம்பவத்தை பண்ணி வச்சிருக்கான். அதுவும் கண்டென்டா இல்ல உண்மையான்னு சொல்லி மக்கள் குழம்பி போயிருக்காங்க. ஏன்னா முதல் நாள் அதுக்கு சப்போர்ட் பண்ண மக்களே இப்ப அதை பார்த்து பார்த்து ப்ரோ இது நடிப்பு மாதிரி இருக்கு ப்ரோ, எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு ப்ரோ, நைட்டு தூங்கும் போதெல்லாம் பார்த்தா ரொம்ப ஜாலியா படுத்து கிடக்கான்னு சொல்லி அவங்களே சந்தேகத்துல இருக்காங்க. திருப்பி அந்த சந்தேகத்தை போக்குற மாதிரி வேணும்னு சொல்லி நீங்க வந்து திருப்பி அதுக்கு மேல ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ண ட்ரை பண்றீங்க தெரியுமா? இது ரொம்ப தப்பா இருக்குண்ணே, ரொம்ப தப்பா இருக்கு. ஆனா நீங்க கேட்க வர்ற கண்டென்ட் ஓகே, அந்த கண்டென்ட்டுக்கு நான் சப்போர்ட் பண்றேனே, அந்த கண்டென்ட்டுக்கு நான் சப்போர்ட் பண்றேன். சோ நம்மள எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான இரண்டாவது ப்ரமோ இருக்கு. இந்த ப்ரமோ பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள ராணுவ மேட்டர் எடுத்து அண்ணன் பேசுறாப்ல. ராணுவ நீங்க கீழே விழுந்தப்ப யாரெல்லாம் உங்களை நம்பாம நடிக்கா நடிக்கான்னு சொன்னா அவங்கள எழுப்பி விடுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. மொத்தம் மூணு பேர் எழுப்பி விட்டுருப்பாங்க. சௌந்தர்யா, ஜெஃப்ரி, அப்புறம் இந்த பக்கம் பார்த்தா நம்ம Ansitha. ஓகேவா, மூணு பேர் அங்க எழுப்பி விட்டுருப்பாங்க. சோ அப்படியே பார்த்துட்டு இருக்க நீங்களா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ரொம்ப பெருமையா இருக்கும் நண்பர்களே. அப்படியே லைக் போட்டு விடுங்க. ஏன்னா மூணு பேர் தான் அந்த இன்சிடென்ட் நடக்கும்போது அந்த ஸ்பாட்லயே நடிக்கா நடிக்கா பொய் சொல்றான் பொய் சொல்றான்னு சொல்லியிருப்பாங்க. அது தப்பு. ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது தப்பு. அதுக்கு நான் ஆப்போசிட்ல நானும் நிற்பேன். ஏன்னு கேட்டீங்கன்னா ஒருத்தன் கீழே விழுந்து கிடக்கிறப்ப அவன் எதிரியாவே இருந்தா கூட சடனா கீழே விழுறான், உளுந்து வழியில துடிக்கிறான்ப்பா, அது உண்மையோ பொய்யோ பக்கத்துல போய் தூக்கி பார்க்கலாம். தூக்கி பார்த்துட்டு என்னாச்சுன்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவன் நடிச்சான்னு தெரிஞ்சா அதுக்கப்புறம் நம்ம ரியாக்ட் பண்ணலாம். ஆனா என்ன நடக்குன்னே தெரியாம ஒருத்தன் கீழே படுத்து கிடந்து துடிச்சிட்டு இருக்கும்போது சடனா தூரத்துல இருந்து ஏ நடிக்கா நடிக்கா நடிக்கான்னு சொல்லிட்டு இருக்கிறது ரொம்ப தப்பா எனக்கே ஃபீல் ஆச்சு. ஓகேவா, சோ அந்த கண்டென்ட்டை பேஸ் பண்ணி அண்ணன் கேட்டா பரவாயில்ல. ஆனா அண்ணன் எங்க என்ன சொல்ல வராங்க தெரியுமா? அண்ணன் உண்மையாவே ராணுவுக்கு அடிபட்டு ராணுவ ரொம்ப வலியில துடிச்ச மாதிரியும் இப்ப வலி அப்படி மெது மெதுவா குறைஞ்சிட்டு வந்து நாளைக்கு நாளைக்குள்ள கை சரியாயிடுற மாதிரி தான் அண்ணன் பேச வராப்ல. இப்ப அந்த இடத்துல சௌந்தர்யிட்ட கேட்கிறாப்ல, சௌந்தர்யா நீங்க சொல்லுங்க, நீங்க நடிக்கா நடிக்கான்னு சொன்னீங்களா, அதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி சௌந்தர்யிட்ட கேட்கும்போது, சார் அவன் நிறைய இடங்கள தெரியணும் தெரியணும்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டே இருப்பான் சார். அப்போ இந்த விஷயமும் அவன் தெரியணும்னு சொல்லி ஏதோ பண்றான் போல, அதனாலதான் நான் தூரத்துல இருந்து நடிக்கா நடிக்கான்னு சொன்னேன் சார், வேற ஒண்ணுமே இல்ல, உண்மையான மனசார ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார் சொல்லி பயங்கரமா பேசுறாங்க. அதுக்கு தான் சேதன் அந்த இடத்துல இன்னொரு பாயிண்ட் எடுத்து வைக்கிறாங்க. அது ஓகேமா, உண்மையா அடிப்பட்டா ஓகே, ஆனா பொய்யா இருந்துச்சுன்னா ரொம்ப கேவலமான விஷயம் ஒண்ணு சொன்னீங்களாமா, அது என்னமான்னு சொல்லி கேட்கும்போது அந்த இடத்துல நம்ம சௌந்தர்யிட்ட பாயிண்ட் இருக்காது. இந்த இடத்துக்கு நான் ஆன்சர் பண்ணலாமான்னு, அது உண்மையா கேவலம் தானே. ஏன்னா வீட்டுக்குள்ள அவன் உண்மையாவே கண்டென்ட் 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 சுத்திக்கிட்டே இருக்கான். அவன் இந்த வீட்டுக்குள்ள வரும்போது யாரோ சொல்லி அனுப்பியிருக்காங்க, வீட்டுக்குள்ள ஏதாவது ஒண்ணு நடந்தா அங்க உன்னோட ஃபேஸ் இருக்கணும், நீ ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இரு, டாஸ்க் இருந்தா அந்த டாஸ்க்ல ஏதாவது ஒண்ணு பண்ணு, மொத்தத்துல நீ அந்த வீடு ஃபுல்லா தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும், அப்படி நீ தெரிஞ்சுக்கிட்டே தான் உனக்கு ஓட்டுகள் வந்துடும் சொல்லி யாரா சொல்லிக்கிளி அனுப்புனாங்களா தெரியல, அவன் அதை தான் பண்றான். ஓகேவா, நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, இந்த டாஸ்க் ஸ்டார்ட் ஆச்சுல, இந்த டாஸ்க் ஸ்டார்ட் ஆகும்போது விஜய் விஷால் போயிட்டு வாடா ராணோ நம்மெல்லாம் ஒன்னா இருப்போம்னு சொல்லி கூப்பிடும்போது ராணோ என்ன சொல்லியிருப்பான் தெரியுமா? இல்ல மச்சான் நான் வரல, நான் தனியா கேம் ஆடுறேன், ஏன்னா நான் வந்து வெளியே தெரியணும் மச்சான், இதுதான் எனக்கான கடைசி டாஸ்க்கா எனக்கு ஃபீல் ஆகுது. ஒருவேளை நான் இந்த வாரம் வெளியே போயிட்டேன்னா அதனால இந்த வாரம் முடிஞ்ச அளவுக்கு எனக்கான பெஸ்ட் நான் கொடுத்து நான் ஃபுல்லா வெளியே தெரியணும் மச்சான், அதனால நான் தனியா ஒரு கேம் ஆடினா மட்டும் தான் நான் வெளியே தெரிவேன், உன் கூட அருண் கூட எல்லாம் அண்ணன் நான் வெளியே தெரிய மாட்டேன் மச்சான்னு சொல்லிட்டு விஜய் விஷால்ட்ட சொல்லியிருப்பான் இந்த ராணோ. அப்பவே நீங்க புரிஞ்சுக்கணும், இவன் எல்லாமே கண்டென்ட்டா பாக்குறான், சும்மா கண்டென்ட்டா பாக்குறான். இவனுக்கு எந்த டாஸ்க் எப்படி ஆடணும்னு தெரியாது ப்ரோ. ஆனா அந்த டாஸ்க்ல ஏதாச்சும் ஒண்ணு பண்ணணும்னு சொல்லி சுத்திக்கிட்டு இருக்கான். அந்த இடத்துல விஜய் விஷால் கூட்டப்போ ஒருவேளை விஜய் விஷால் டீமுக்கு இவன் போயிருந்தானா இவன் இவ்வளவு பெருசா வெளியே வந்திருக்க மாட்டான், தெரிஞ்சிருக்க மாட்டான். எனக்கு தெரிஞ்ச அந்த கேம் நீட்டா போயிருக்க இவனுக்கு அடிப்பட்ட மாதிரி எதுவும் சீனே வந்திருக்காது. நான் ஏன் அவன் அங்க போலனா, அங்க போனா விஜய் விஷால் இந்த மாதிரி கண்டென்ட் பண்ண விட்டுருக்க மாட்டான், அதனாலதான் அங்க போல. சரி ஓகே, அங்க போயிட்டாப்ல. போனோன்னு யார் டீம் இருந்தா? மஞ்சரி டீம் இருந்தா. மஞ்சரி டீம் இருந்து சும்மா இருந்தானா? இல்லவே இல்ல. மஞ்சரிக்கு உதவி பண்றவங்க பேர்ல சுத்தி சுத்தி பயங்கரமா இது பண்ணிட்டு இருந்தா. அது பார்க்க நல்லதா இருந்துச்சு. ஆனா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஓவர் டூ பண்ணி என்ன பண்ண ஆரம்பிச்சானா, உள்ள போய் அட்டாக் பண்ற முறையில விறுவிறுன்னு போகும்போது அங்க ஆப்போசிட்ல ஜெஃப்ரி அண்ட் அருண்லாம் சேர்ந்து ஒரு லாக் போட்டு பிடிச்சாங்க தெரியுமா? அங்கதான் முதல் லாக் விழுது. ஓகேவா, முதல் லாக் அங்கதான் விழுது. அங்கதான் இவன் ட்ரிகர் ஆகுறான். யாரு? ராணோ ட்ரிகர் ஆகுறான். அதுக்கப்புறம் தான் நிறைய விஷயங்களை பண்ணா. என்னங்கிறத நான் கிளியரா சொல்றேன். இந்த இடத்துல விஜேஸ் எப்படி கேட்கறாப்ல, உண்மை அடிபட்டு இருந்தா என்ன பண்ணிருப்பீங்க, உண்மை அடிபட்டா இப்படி, பொய் அடிபட்டா கேவலம்னா என்ன விஷயங்கள் சொல்லி கேட்கறாப்ல. அதுக்கப்புறம் அன்சிதா கேட்கறாங்க, அன்சிதா நீங்க சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லும்போது அன்சிதா என்ன சொல்றாங்கன்னா, சார் ராணோ எப்பவுமே பிராங்க் பண்ணுவான் சார், பிராங்க் சூப்பரா பண்ணுவான், ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருப்பான், அதனால தான் அந்த செங்கல் எடுத்து ஒளிச்சு வச்சுட்டு டக்குன்னு பிராங்க்னு சொல்லி ஓடிடுவானு சொல்லி நான் யோசிச்சேன் சார், அதனால தான் நடிக்கா நடிக்கான்னு சொல்லிட்டு இருந்தேன். சேதனை டென்ஷன் ஆயிட்டாப்ல, ஏமா ஏதாவது பேசணும்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்கக்கூடாதுமா, இப்ப நான் உன்ட்ட ஏதாவது பேசுன்னு சொன்னா ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருப்பியா, நான் இதை கேட்டுக்கிட்டே இருக்கணுமா அப்படின்னு மாதிரி சேதனை டென்ஷன் ஆயிட்டாப்ல. அண்ணே நீங்க அடிக்க போனால் கரெக்டான ஆளுன்னு, ஏன்னா வீட்டுக்குள்ள எல்லாத்தையும் பண்ணிட்டு இப்படிதான் ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. வேணா இப்ப பாருங்கண்ணே, இப்ப பேசிக்கிட்டே இருக்கும்போது ராணுவட்ட ஜென்யூனா சாரி கேட்டுக்கிற ராணுவன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அப்படி சொல்லக்கூடிய ஆள் தானே, சொல்லக்கூடிய ஆள் தான். சோ அந்த இடத்துல அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. திருப்பி அந்த இடத்துல அன்சிதா பத்தி சேதன் ஒரு பாயிண்ட் சொல்றாங்க. ஏஞ்சல் விசஸ் டீமன் டாஸ்க்ல ஏஞ்சல்னால ஒரு அளவு தான் பொறுக்க முடியும்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசின அந்த ஏஞ்சல் எங்கன்னு சொல்லி சேதனை கேக்குறாங்க. ஏன்னா ஏஞ்சல் அப்படிங்கும்போது டக்கு டக்குன்னு எல்லாருக்கும் பாவப்பட்டு உடஞ்சு வெளியே வந்துருவாங்கல்ல, அந்த வகையில ஜெஃப்ரிக்கு வந்து பாவம்னு பொத்திட்டு வெளியே வந்தாங்கல்ல, அந்த பாயிண்ட்டை தான் சேதன் அங்க எடுத்து வச்சு அடி அடி நடிச்சுட்டு, இதே இந்த இடத்துல ஜெஃப்ரி இருந்திருந்தானா அப்படியே இந்த இடத்துல ஒருவேளை ஜெஃப்ரி இருந்தா நீங்க ரியாக்ட் பண்ணலாம் வேற மாதிரி இருந்திருக்கும், இந்த இடத்துல ராணுவ இருக்கப்ப நீங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இந்த இடத்துல விஜய் விஷால் எந்திரிச்சு நிக்கான்ல, அது எதுக்குன்னா அது அவனும் ஆல்ரெடி இந்த பாயிண்ட வீட்டுக்குள்ள சொல்லியிருப்பான். யார்கிட்ட? ராணுவ கூட்டு சொல்லியிருப்பான், ராணுவ நீ விழுந்தப்ப இந்த வீடு எப்படி ரியாக்ட் பண்ணிருக்கு, நீயும் ஜெஃப்ரியும் சண்டை போட்டு உருண்டு கீழே விழுந்தீங்க, அப்ப இந்த வீடு இப்படி ரியாக்ட் பண்ணிருக்குது. ஒருவேளை நீங்க ரெண்டு பேரும் உருண்டுட்டு இருக்கும்போது ஜெஃப்ரி கீழே விழுந்து அடிபட்டு இருந்ததுன்னா மொத்த வீடு சேர்ந்து உன் மேல பாஞ்சிருக்கும், ஜெஃப்ரியை தூக்கிட்டு போய் உள்ள வச்சு டாஸ்க் நிப்பாட்டிட்டு உன் மேல பாஞ்சிருப்பாங்க, அதனால பார்த்து இருந்துக்கோன்னு சொல்லிட்டு ராணுக்கு ஒரு நல்ல அட்வைஸ் கொடுத்திருக்காங்க. இந்த அட்வைஸ் நீங்க ரெண்டு வகையா பார்க்கலாம். ஒண்ணு ஒண்ணு புரிஞ்சுக்கோ ராணா, அந்த வீட்டுக்கு நீ ஓவர் டூ பண்ணிட்டு இருக்க, ஒழுங்கா அமைதியா உன்னோட கேம் ஆடுன்னு சொல்றது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே உன்னை ஒதுக்குறாங்க, ஜெஃப்ரின்னு வந்தா வேற மாதிரி பார்ப்பாங்க, ஒன்ன வேற மாதிரி பார்ப்பாங்கிறத புரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு ராணுவுக்கு அட்வைஸ் தான் கொடுத்திருக்கான். ஓகேவா, விஜய் விஷால் அங்க அட்வைஸ் தான் கொடுத்திருக்கான். இந்த இடத்துல நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், இவன் ஓவர் டூ தான் பண்ணான். ஓகேவா, இவன் ஓவர் டூ தான் பண்ணான். இப்போ வரைக்கும் அவன் கையில அடிபட்டதெல்லாம் நம்பவே முடியல ப்ரோ. எடுத்துக்காட்டுக்கு ஓவர் டூ நான் என்னன்னு சொல்லவா, இவனுக்கு கையில அடிபட்டிருக்கு, அடிபட்டு அன்னைக்கு நைட்டே இவன் பார்த்தா ரொம்ப ஜாலியா ஒரு மாதிரி கையை மடக்கிட்டு தூங்கிட்டு இருக்கான். நான் என்ன கேட்கறேன், அன்னைக்கு தான் அடிபட்டிருக்கு, அடிபட்டு அந்த அது பேர் என்ன லிக்மெண்ட் டியர் ஆயிருக்கு. லிக்மெண்ட் டியர் ஆன அன்னைக்கே இப்படி பாடி வெயிட்டை ஃபுல்லா ஒரு சைடு போட்டு படுத்து எப்படி தூங்க முடியும் எனக்கு தெரியல. கேட்டா நிறைய பேர் வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. ப்ரோ லிக்மெண்ட் வந்து லைட்டா டியர் இருந்தாலும் ஒன்றும் தெரியாது ப்ரோ, அப்படிலாம் படுக்கலாம் ப்ரோ, இப்படி படுக்கலாம்னு சொல்றாங்க. அப்படியா ப்ரோ? உள்ள போய் கேட்டு வந்தப்போ டாக்டர் கையவே தூக்கக்கூடாது பிளா பிளா சொன்னாங்கன்னு சொன்னாங்க. கையவே தூக்கக்கூடாதுன்னு சொன்ன டாக்டர் ஒரு சைடா சரிஞ்சு படுக்கலாம்னு சொல்லியிருப்பாரா என்ன? சரி ஓகே, அது ஒரு சைடு இருந்துட்டு போட்டு. ரெண்டாவது அந்த கையில இப்படி அடிபட்டிருக்கு. அடிபட்டப்போ பிக் பாஸ் சொல்லிட்டாரு டாஸ்க்ல நீங்க இருக்க வேணாம் வெளியே வந்திருக்கேன்னு சொல்லியாச்சு. வெளியே வந்திருக்கேன்னு சொன்ன Raanav வெளியே வந்தானா? இல்ல இல்ல, டாஸ்க் அடுத்த நாள் நடக்கும் போல என்ன பண்ணிட்டு இருந்தான்? நடுலோடி நடக்கிறான், அங்கங்க ஏதோ ஒன்று சொல்றான், கமெண்ட்ரி கொடுக்க வரல கன்றாவே ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கான். அது அங்குள்ள இருக்க எல்லாரும் வெறுப்பேத்துது. முக்கியமா எல்லாரையும் ட்ரிகர் பண்ணி விடுறான். ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருந்தா ரெண்டு பேருக்குள்ள இருக்க சண்டையை ரொம்ப பர்சனலா கிண்டி விட்டுட்டு இருக்கான். இந்த மாதிரி வேலையை பார்க்கறான். இந்த மாதிரி வேலையை பார்க்கும்போது வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே போய் தம்பி இப்படி பண்ணாதப்பா, இது வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரையும் ட்ரிகர் பண்ணுது, ஒரு மாதிரி வெறுப்பேத்துது அப்படின்னா இவன் என்ன சொன்னான் தெரியுமா? என்ன சொன்னான் தெரியுமா? ஏய் மச்சான், நான் இதுல மட்டும் தான் தெரிய முடியும் மச்சான், நான் ஒருவேளை அந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டேன்னா நான் ரொம்ப வருத்தப்படுவேன் மச்சான், நான் ஏதாவது தெரியணும் மச்சான், தெரியாம இருக்க முடியல மச்சான். அப்போ நீங்களே புரிஞ்சுக்கோங்க, அவன் ஒரு டாஸ்க் நடக்குமோ அந்த டாஸ்க்ல தெரியணுங்க பேர்ல சௌந்தர்யா சொன்ன மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே தான் இருக்கான். ஓகேவா? அவன் பண்ணாம இல்ல, ஏதாவது ஒண்ணு பண்ணணும், ஏதாவது ஒண்ணு பண்ணணும். இந்த டாஸ்க் நடக்குது, ஐயோ இந்த டாஸ்க்ல நான் என்னோட ஃபேஸ் இருக்கணும்னு சொல்லிட்டு என்னத்தையும் அவனை பண்ணிக்கிட்டே தான் இருக்கான். அன்னைக்கு கமாண்ட்ரி கொடுக்கும்போது எவ்வளவு மக்களுக்கு வெறுப்பாச்சு தெரியுமா? ப்ரோ மஞ்சரியும் அன்சிதாவும் சண்டை போட்டு உருண்டுட்டு இருக்காங்க ப்ரோ. அதுல போயிட்டு மஞ்சரி கொண்டே பிடிச்சிட்டாங்க, அன்சிதா பிடிச்சி ஸ்மாக் போட்டாங்க, கழுத்தை நெரிச்சாங்க, அவ்வளவுதான் லாக் போட்டாங்க, இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கான். சொல்லிக்கிட்டே இருக்கும்போது ரெண்டு பேரும் ட்ரிகர் பண்ணும் ப்ரோ, ரெண்டு பேரும் ட்ரிகர் பண்ணும். ஒரு பாயிண்ட்ல அன்சிதா வந்து இப்ப மஞ்சரி புடிச்சு இழுத்து தூக்கி போட்டாங்க அப்படிங்கும்போது மஞ்சரி ட்ரிகர் பண்ணும். இப்போ ஒரு டக்குன்னு ஒரு பாயிண்ட்ல போயிட்டு மஞ்சரி அன்சிதா தூக்கி ஒரே அடி அடிச்சிட்டாங்க அப்படிங்கும்போது மஞ்சரி ட்ரிகர் பண்ணும். மாத்தி மாத்தி எல்லாரும் ட்ரிகர் பண்ணிட்டு தானே இருக்கும். அன்சிதா மஞ்சரி ரெண்டு பேருமே ட்ரிகர் பண்ணும்ல. அப்ப அதை பண்ணாதன்னா அதை பண்ணிட்டு நான் இங்க தான் ஸ்கோர் பண்ண முடியும் மச்சான், இங்க தான் என்னோட ஃபேஸை காட்ட முடியும் மச்சான்னு சொல்றேன். அப்போ உங்களுக்கு அங்கேயே புரியலையா? அவன் கண்ட மணிக்கு ஓவர் பண்றான், என்னத்தையா பண்ணணும், அவனுக்கு ஸ்கிரீன்ல தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும், அவன் இருந்துகிட்டே இருக்கணும், அதை தான் பண்றான். அப்படி பண்ணி கீழே விழுந்ததுல அது அடிபட்டுச்சா அப்பல எதுவுமே தெரியல. நேத்து வரத்துக்கு இன்னும் கிளிப் வெளியே விட்டுட்டு இருக்காங்கப்பா. நைட்டு தூங்குமா அவன் பாட்டு ஜாலியா இப்படி போட்டு தூங்குறான், அப்படி போட்டு தூங்குறான், ஏதோ இந்த சப்போர்ட்டை சும்மா மாட்டி வச்சிருக்கான். மாட்டி வச்சு அவன் பாட்டு ஜாலியா நல்லா நீச்சல் அடிக்கான், கடல்ல நீச்சலை போட்ட மாதிரி நீச்சலை போட்டுட்டு இருக்கான். இதை மக்கள் இப்போ முக்காவாசி மக்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க. முக்காவாசி மக்கள் கண்டுபிடிச்சிட்டு ப்ரோ என்ன ப்ரோ நடக்குதுங்கன்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா சேதன் அந்த இடத்துல வந்து இப்போ மெனக்கிட்ட இங்க சப்போர்ட் பண்ணி ராணுவுக்கு சப்போர்ட்டா பேசிட்டு இருக்காப்ல. இந்த இடத்துல பாத்துருப்பீங்க Raanav மூஞ்ச அப்படியே பாம்போல உட்கார்ந்துருக்காப்ல. போடுங்கப்பா. அதாவது நம்ம மக்கள் அப்படிதான் இருக்காங்க. ஒரு நாள் சும்மா ஏதாவது சிம்பத்தி கிரியேட் பண்ணிட்டா மொத்தமா ஒரு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ஓட்டுகளை போட்டு காப்பாத்தி விட்டு டைட்டில் ஒன்று ரேஞ்சுக்கு பேசிடுறாங்க. ஸோ இது என்ன ஷோன்னு தெரியல. இது சிம்பத்தி பாக்குற ஷோவா இல்ல வீட்டுக்குள்ள கேம் ஆடி டஃப் கொடுத்து வீட்டுக்குள்ள இருக்க மொத்த பேரையும் அடிச்சு கடைசியில் எவன் நிற்கிறானோ அவனுக்கு டைட்டில் கொடுக்குற ஷோவான்னு தெரியல. மக்கள் எப்படி பாக்குறாங்க? ஒரு என்டர்டைன்மெண்ட் ஷோவும் ஒரு டாஸ்க்னு வச்சா அந்த டாஸ்க்ல எவன் பயங்கரமா ஆடுறானோ அதுதானே பாக்குறாங்க. அப்ப சிம்பத்தி கிரியேட் பண்றதுக்குலாம் ஓட்டுகள் விழுந்துச்சுன்னா வரப்போற சீசன் எல்லாருமே சும்மா சும்மா வலிக்கு கீழே விழுந்துனோ அடிப்பட்டு மக்களே எனக்கு ஓட்டு போடுங்க மக்களே அப்படிதான் கேட்பாங்க. அப்படிதான் இருக்கும். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இதுல ஏன் முத்துக்குமரன், அருண், விஜய் விஷால் எந்திரிச்சிருக்காங்கன்னு உங்களுக்கு டவுட் இருக்கும். அது எதுக்குன்னா விஜய் விஷால் அருண்லாம் தூக்கிட்டு போன ஆட்கள், அவங்கள கூட்டு ஏதாவது ஒரு சில விஷயங்கள் பேசியிருப்பாங்க. அப்புறம் முத்துக்குமரனை கூட்டு எதுக்கு பேசியிருப்பாங்கன்னா சின்ன வறுவல் இருக்குன்னு நினைக்கிறேன். அதை அடுத்த வெளில கிளியரா சொல்றேன். முத்துக்குமரனுக்கு குறும்படங்கள் ரெடி நண்பர்களே.